இயற்கை வாழட்டும், இயற்கையில் விளைந்த உணவுப் பொருட்களின் உற்பத்தி பெருகட்டும். அனைவருக்கும் வணக்கம். நான் கூடுவாஞ்சேரியிலேருந்து கார்த்திகேயன். இன்று வந்து ஒரு காயை வந்து பார்ப்போம். இதுதான் வந்து தாண்டிக்காய். பார்த்துக்குங்க, தாண்டிக்காய் இது. இது வந்து இது வந்து நம்ம வந்து பவுடராக வந்து உலக மக்களுக்கு வந்து கொடுக்குறோம். இது வந்து காய வச்ச தாண்டிக்காய். நல்லா வந்து வெய்ய வெயிலில் வந்து நல்லா வந்து வெப்பத்தில் காய வச்ச தாண்டிக்காய் இது. இதை வந்து பவுட்ரு பண்ணி நான் வந்து உலக மக்களுக்கு நான் வந்து கொடுக்குறேன். இது வந்து உள்ளே இருக்கிற விதையை வந்து நாங்கள் வந்து தனியாக எடுத்துருவோம். தோலை மட்டும் இடித்து அதை வந்து பவுட்ரு பண்ணி மக்களுக்கு வந்து நம்ம கொடுப்போம். இது வந்து தேநீராக நீங்கள் வந்து சாப்பிட்லாம். துவர்ப்பு சுவை நல்லாயிருக்கும். அதே மாதிரி தொண்டை, வாய் அதெல்லாம் வந்து ரொம்ப பாதுகாக்கும். வயிறு, தொண்டை, உணவு பாதை, கண்களை வந்து பாதுகாக்கக்கூடியது, கல்லீரலை வந்து பாதுகாக்கக்கூடியது, முழுக்க வந்து ஆரோக்கியமானது. அதே மாதிரி நீண்ட நாள் இந்த பவுடர்லாம் வரக்கூடியது. நீங்கள் வாங்கி மினிமம் ஆறு மாதம் கூட நீங்கள் வச்சு நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். தாண்டிக்காய் இது வந்து பவுடராக வந்து தேவைப்படுறவங்க வந்து என்னை வந்து தொடர்பு கொள்ளுங்க. கார்த்திகேயன், கூடுவாஞ்சேரி, செங்கல்பட்டு மாவட்டம். என்னோடய தொலைபேசி எண் சொல்கிறேன், eight one four eight six seven eight zero six five. இயற்கை வாழட்டும். இயற்கையில் விளைந்த உணவுப் பொருள்களினது உற்பத்தி இந்த உலகம் முழுவதும் பெருகட்டும். அனைவருக்கும் நன்றி, மகிழ்ச்சி.